Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜீவா பையங்க. Jeeva, Jeeva, Jeeva.
Hi Titus, how are you? நல்லா இருக்கியா டைட்டஸ்?
நான் நல்லா இருக்கேன்டா. சரி, நீ ஏன் இவ்வளோ நேரம் நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன் வரவே இல்லை.
டைட்டஸ், நான் வந்து பிஸியாக விளாண்டுக்கிட்டு இருந்தேன். என்ன விளையாட்டுன்னு கேள.
என்ன விளையாட்டு?
பல்லாங்குழி.
பல்லாங்குழியா?
ஆமாம் டைட்டஸ், அது நம்ம பாரம்பரிய விளையாட்டு. அதை நான் விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஆமாம் டைட்டஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கே டைட்டஸ்?
இதா அங்கே இருக்காங்க பாரு.
Hello friends, how are you? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். டைட்டஸ், நம்ம பாடத்துக்கு போகலாமா?
ஆ போகலாம்.
இன்னைக்கு பாடத்தோட தலைப்பு என்ன? என்ன டைட்டஸ்?
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் 8. இந்த பாடத்தோட தலைப்பு விளங்கி கொண்டாயா?
விளங்கி கொண்டாயாவா?
ஆ
பாடமே வித்தியாசமாக இருக்குது. டைட்டஸ், எனக்கு ரொம்ப நாளாக ஒன்று விளங்கலை டைட்டஸ், அது என்னன்னு சொல்கிறியா?
ஆ சொல்லு.
கோழியிலேருந்து முட்டை வந்துச்சா, முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா டைட்டஸ்?
இதுதான் எல்லாத்துக்குமே டவுட்டு. கோழியிலேருந்து முட்டை வந்துச்சு, முட்டையிலேருந்து கோழி வரல, கோழி குஞ்சு தான் வந்துச்சு.
அப்படியா?
ஆ
ஆமாம் டைட்டஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க கேட்ட கேள்விக்கு எனக்கு ஆன்சரே தெரியல. இன்னைக்கு கரெக்டாக தெரிஞ்சிச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோழியிலேருந்து முட்டை வந்துச்சு, முட்டையிலேருந்து கோழி குஞ்சு வந்துச்சு. கரெக்டாக சொல்லிட்டேன். எனக்கு விளங்கிருச்சு, விளங்கிருச்சு டைட்டஸ்.
உனக்கு வழங்கிடுச்சு, இன்னொருத்தவங்களுக்கு வழங்கவே இல்லை.
யாருக்கு டைட்டஸ், யாருக்கு?
அதுதான் அவங்களுக்கு எப்படி வழங்குச்சு, அவங்களுக்கு யாரை வச்சு விளங்கி இருந்தாரு பரிசுத்த ஆவியானவர் அப்படிதான் இந்த படத்துல நம்ம பார்க்க போறோம்.
டைட்டஸ், எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சொல்லு டைட்டஸ், நான் கேட்குறேன்.
இயேசுவோட சீஷர்கள்ல பிலிப்புன்னு ஒரு அங்கிள் இருக்காங்கல்ல, அந்த அங்கிளை வந்து தேவதூதன் வந்து காசா அப்படிங்கிற ஒரு பட்டணத்துக்கு வனாந்திரம் வழியா போக சொன்னாங்க.
ஆமாம், யாரு? தேவதூதனா?
ஆ
ஆமாம், அந்த ரெக்கை வச்சுக்கிட்டு சூப்பராக பறப்பாங்க, பரலோகத்துல எல்லாம் இருப்பாங்களா, அவங்க தானே?
ஆ அப்ப போயிட்டு இருக்கப்ப எத்தியோப்பியான்னு ஒரு ஊருக்கு கந்தாகே அப்படின்ட்டு ஒரு ராணி இருந்தாங்க.
சொல்லு டைட்டஸ்.
அந்த ராணியோட மந்திரி இருக்காங்கல்ல, அவங்க வந்து எருசலேமுக்கு வந்து
ஆமாம், எருசலேம்னா அந்த தேவனுடைய ஆலயம் இருக்கும்ல, அதுதானே?
கரெக்டா சொன்ன ஜீவா.
சொல்லு டைட்டஸ், சொல்லு டைட்டஸ்.
அந்த ஆலயத்துக்கு ஏசுப்பாவை தொழுதுக்குள்ள வந்தாங்க.
யாரு?
அந்த மந்திரி இருக்காங்கல்ல, அவங்க
ஆமா, அப்படியா? சொல்லு.
வந்துட்டு போகும்போது அவங்க பைபிள் இருக்குல்ல,
பைபிள்னா
இது பாரு, இதுதான் பைபிள்.
இதுதான் பைபிளா?
ஆமா ஜீவா, அப்பெல்லாம் இந்த மாதிரி பைபிள் இருக்காது.
சொல்லு டைட்டஸ். அந்த தோல் சுருள் அந்த மாதிரி வச்சிருப்பாங்கல்ல, அதுதானே?
ஆமா ஜீவா, கரெக்டா சொன்ன. அந்த மாதிரி வச்சுட்டு அவங்களும் வாசிச்சுக்கிட்டே போறாங்க.
என்ன வாசிச்சுட்டு போனாங்க டைட்டஸ்?
இரு சொல்றேன். ஏசாயா 53 அதிகாரம் வாசிச்சுட்டு போனாங்க.
அதுல என்னது
இதான் சொல்றேன் கேளு. அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயக்கத்தில் இருக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார்.
டைட்டஸ்? டைட்டஸ், இதுல சொல்லப்பட்டிருக்கிறது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? எனக்கே விளங்கலையே.
இதுதான் அவங்களுக்கும்,
யாருக்கு?
அந்த மந்திரி இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் இதுதான் டவுட்டு.
ஆமா. ஓ அப்படியா?
ஏசாயா தீர்க்கதரிசியை பத்தி சொல்றாங்களா இல்ல வேற யாரை பத்தி சொல்றாங்க அப்படின்னு மண்டைய குழப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
யாரு மந்திரி மண்டைய குழப்பிக்கிட்டாரா? ஐயோ, அந்த அடிக்கப்படும் ஆட்டுக்குட்டியை போல வாயை திறவாது இருந்தான்னு சொல்லி அந்த ஆட்டுக்குட்டி யாருன்னு தெரியல அந்த மந்திரிக்கு, அப்படிதானே?
ஆமா ஜீவா, இந்த மண்டைய குழப்பிட்டு வந்துட்டு இருக்கப்ப பிலிப்பங்கிள் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட ஆவியானவர் சொன்னாங்க, அங்க ஒருத்தன் மண்டைய குழப்பிட்டு கிடக்குறான், ரதத்துல போறவங்கள்ட்ட போய் சேர்ந்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா. அப்படியா? ரொம்ப சந்தோஷம். அவரு மண்டையை குழப்பிக்கிட்டு யாருன்னு தெரியாம போயிட்டு இருக்கிறாரு. ஆவியானவர் சூப்பரா வேலை பார்க்கிறாரு டைட்டஸ்.
ஆமா ஜீவா, இந்த மாதிரி போயிட்டு இருக்கப்ப பிலிப்புங்களும் வேகமா ஓடி போறாங்க. போயிட்டு இருக்கப்ப அந்த மந்திரிட்ட, உங்களுக்கு நீங்க வாசிக்கிறது புரியுதா அப்படின்னு கேட்டாங்க.
யாரு? மந்திரி கிட்ட பிலிப்பு கேட்கிறாரு, அப்படிதானே?
கேக்குறப்ப அதுக்கு மந்திரி சொல்றாங்க, எனக்கு யாராவது விளக்கி சொன்னாதானே எனக்கு புரியும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அவர் சொன்னது உண்மைதானே. அவருக்கே புரியாம போகுது, யாராவது விளக்கி சொன்னாதானே தெரியும்.
ஆமா அப்படின்னு சொல்றப்ப பிலிப்பங்கு சொல்றாங்க, நான் விளக்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்க.
Very good, super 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 Titus.
உடனே மந்திரி ரத்தனை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிலிப்பங்களையும் ஏத்திக்கிட்டு ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. அப்ப பிலிப்பங்கிள் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டா,
சொல்லு சொல்லு, எனக்கே கேட்கறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்குது.
ஏசாயா புத்தகத்துல ஆட்டுக்குட்டி ஆனவர் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவ குறிக்கிறது. ஏசாமி வந்தாங்க, அதுக்கப்புறம் நம்ம பாவத்துக்காக மரிச்சாங்க.
அதுக்கப்புறம் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தாங்க.
உயிரோடு எழுந்து அப்புறம் அப்புறம்
பரலோகத்துல போய் நம்மளுக்காண்டி பரிந்து பேசிட்டு இருக்காங்க.
அப்படியா?
ஆமா,
அப்ப ஒவ்வொருத்தருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டதுக்கு அடையாளமா என்ன செய்யணும்?
அதான் அதுக்கானதான் ஞானஸ்தானம் எடுக்கணும். ரதத்துல போகும்போது தண்ணி இருக்கிற இடத்த அந்த மந்திரி பார்த்தாரு.
பார்த்து
ஏ ரதத்தை நிப்பாட்டி நிப்பாட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானும் என் பாவம் கழுவணும்னு நான் ஆசைப்படுறேன், நானும் ஞானஸ்தானம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க மந்திரி.
அப்படியா? அப்புறம்
அப்ப பிலிப்பங்கள் சொன்னாங்க, நீ முழு இதயத்தோடு இயேசுபாவை ஏத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு தடையே இல்லை அப்படின்னாங்க.
அப்புறம் என்ன, அவர் ஞானஸ்தானம் எடுத்திருப்பாரு அப்படிதானே?
ஆமா ஜீவா, கரெக்டா சொன்ன. ஞானஸ்தானம் எடுத்தாங்க. எடுத்துட்டு மேல வந்து பார்த்தா பிலிப்பங்களை காணோம்.
பார்த்தா ஐயோ, பிலிப்பங்கள் எங்க போனாரு?
ஆவியானவர் வந்து அவர் செய்யற வேலையை செஞ்சுட்டாங்கல்ல, அதனால பிலிப்பங்களை கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஆமா, எனக்கு புரிஞ்சிருச்சு டைட்டஸ். ஆவியானவர் நல்ல டீச்சர் அப்படிதானே டைட்டஸ்?
ஆமா ஜீவா, கரெக்டா சொன்ன,
எங்க ஸ்கூல்ல கணக்கு டீச்சரு, இங்கிலீஷ் டீச்சரு, அப்புறம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டீச்சர் இருக்கிறாங்க. ஆனா பைபிள்ல இருக்கிறத புரியல அப்படின்னா நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆவியானவர் தான் பெஸ்ட் டீச்சர் அப்படிதானே டைட்டஸ்?
கரெக்டா சொன்ன ஜீவா.
ஃப்ரெண்ட்ஸ் நல்லா புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு பைபிள்ல புரியலைன்னா உங்களுக்கு ஆவியானவர் ஹெல்ப் பண்ணுவாரு. யாரை வச்சு தெரியுமா? உண்மையான ஊழியர்கள் மூலமா உங்களுக்கு அவரு சொல்லி கொடுப்பாரு. உங்களுக்கு புரிஞ்சிச்சா?
ஓகே ஜீவா, உனக்கு மனப்பாட வசனம் தெரியுமா?
எனக்கு தெரியும் டைட்டஸ், சொல்லவா?
ஆ
ரோமர் 1:16, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன், ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாயிருக்கிறது. டைட்டஸ், இன்னைக்கு பாடத்தோட கருப்பொருள் செய்தி தெரியுமா?
தெரியும் ஜீவா.
சொல்லு டைட்டஸ்.
மற்றவர்களுக்கு நாம் வேதத்தை கற்பிக்கும் போது நாம் தேவனுக்கே சேவை செய்கிறோம்.
ஓகே டைட்டஸ், சூப்பரா சொன்ன Titus, very good very good. Titus, இன்னைக்கு புதிர் எத்தனை டைட்டஸ்?
இன்னைக்கு புது 8.
அங்க பாரேன், ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை எத்தியோப்பியா மந்திரிக்கு பிலிப்பு விளக்கிய போது அந்த மந்திரி தன்னை ஒப்படைத்தார் அப்படிதானே?
ஆமா ஜீவா.
அதுக்கு ஞான சொன்ன எடுத்தார் அப்படிதானே?
ஆமா
அங்க பாரு, அந்த பிக்சர் படம் இருக்கு பத்தியா?
ஆமா.
அதுல இருக்கிற ஒவ்வொரு நம்பர்ஸையும் அப்படியே கனெக்ட் பண்ணு.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15.
போதும் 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 போதும். கரெக்ட். இப்ப பாரு, இணைச்ச உடனே இப்ப யார் யார் தெரிகிறா?
பிலிப்பங்களும் அந்த மந்திரியும்.
வெரி குட், கரெக்டா சொன்ன டைட்டஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்களுக்கு புரியாததை சொல்லி கொடுக்கறதுக்கு ஆவியானவர் சூப்பரான டீச்சரை உங்களுக்கு அனுப்புவார். அவரே பெரிய டீச்சர் தான். அவரு தம்முடைய ஊழியக்காரர்களை அனுப்பிச்சு உங்களுக்கு விளக்கி சொல்லுவார். ஓகே டைட்டஸ், எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடலாமா? God bless you.
God bless you.
Bye bye.
Bye bye.